அனைவருக்கும் வணக்கம். என்னை ஈன்றெடுத்த தாய்க்கு இக்கவிதை சமர்ப்பணம். இறைவனின் மறு உருவம் தாய், இறைவனுக்கும் கிடைக்காத எனதருமை தாய். சிறுவயதில் பயிற்சி தந்தாய், சிரமமின்றி கற்க செய்தாய். முழுமதி நிலவானாய், முழு மனதுடன் என் கனவானாய். எம் உலகம் காக்கும் சிவ சக்தியானாய், எம் உலகம் போற்றும் அம்மையானாய். நான்கு மறைவேதம் கற்றாய், நான்கு மறைவேதம் கற்றாய், நான்கு மறைவேதம் காத்தாய், நான்கு குழந்தைக்கு தாயானாய். செல்லமாய் செல்வமாய் ஒன்று பெற்றெடுத்தாய், செல்லமாக வளர்த்து வந்தாய். கணித மேதையாய் உருவெடுத்தாள், கணித மேதைகளை தோற்கடித்தாள். கனிவுடன் உபசரிக்கும் பண்பு கரிகாலனையும் வென்றிடும் மாண்பு. கனிவுடன் உபசரிக்கும் பண்பு கரிகாலனையும் வென்றிடும் மாண்பு. தேன் சுவை கொண்ட மொழி பிறந்தாள், தேனீக்களின் சுறுசுறுப்பு கொண்டாள். இளவயதில் பதவி கண்டாள், இடர் வரும்போது துணிவு கொண்டாள். ஈகையில் பாரி வள்ளலானால் ஈத்துவக்கும் இன்பம் கொண்டாள். ஈகையில் பாரி வள்ளலானால் ஈத்துவக்கும் இன்பம் கொண்டாள். முத்தான குமரனை பெற்றாள், முத்தான மாணிக்கத்தை பேணினாள். மௌனம் கலையாது பொறுத்திருப்பான், சமாதானம் சிறந்தது என சூளுரைப்பான். தூக்கத்திலும் துயரிழைக்காதவன், தூய உள்ளம் கொண்ட சகாதேவன். தூக்கத்திலும் துயரிழைக்காதவன், தூய உள்ளம் கொண்ட சகாதேவன். சிவபாலனை பெற்றெடுத்தால் சிவசிவ என இருந்திருப்பேன் என்றான். ஓடோடி பணி செய்வான், ஓயாது தாயின் குறை தீர்ப்பான். தமக்கை தமையனுக்கு துணையிருப்பான், தனி ஒருவனாய் முயற்சி செய்வான். தாயன்பில் பிழையில்லை, தாய் எங்களை அளவிடவில்லை. தாயன்பில் பிழையில்லை, தாய் எங்களை அளவிடவில்லை. தாயளித்த பாசம் தரணியில் கிடைக்காத சுவாசம். நால்வரையும் படிக்க வைத்தாய், நான்கு திசைக்கும் அனுப்பி வைத்தாய். நால்வரையும் படிக்க வைத்தாய், நான்கு திசைக்கும் அனுப்பி வைத்தாய். மாதமானால் விடுதி உணவு கட்டணம், மாத இறுதி வரை சிக்கனம். சிக்கனத்தின் இலக்கணமே, சிறு சேமிப்பின் தத்துவமே, பாச பறவையே, பார்போற்றும் மங்கையே, மாதர்குல மாணிக்கமே, மாசற்ற குலமகளே, தாயாய் வீற்றிருந்த திருமகளே, தயாள குணத்துடன் எம்மை காத்தவளே. உண்ணா நோன்பிருந்தாய், உண்ணாமலே உயிர் நீத்தாய். உண்ணா நோன்பிருந்தாய், உண்ணாமலே உயிர் நீத்தாய். கால்கடுக்க நடந்தாய், காலனையும் வென்றெடுத்தாய். கடைசி வரை பொருள் சேர்த்தாய், கலங்கரை விளக்கமானாய். தன்னலம் காணாத வரலாறே, தன்னுயிர் பேணாத பேராரே, எம் உயிர் காத்த தாயே, ஏன் உயிர் நீத்தாய் நீயே. தனியே நாம் சென்றால் தவித்திடுவாய், தனியே நீ எம்மை தனியே நீ எம்மை விட்டு சென்றாய், தனியே நாம் சென்றால் தவித்திடுவாய், தனியே நீ எம்மை விட்டு சென்றாய். தரணியெல்லாம் தேடினாலும் உனையெங்கு காண்போம், தனியே வானுலகம் சென்றாலும் உமை அங்கு வந்து காண்போம். தரணியெல்லாம் தேடினாலும் உனையெங்கு காண்போம், தனியே வானுலகம் சென்றாலும் உமை அங்கு வந்து காண்போம். என் தகப்பனையும் காத்துவிடு உன்னுடன் சேர்த்து, நம் குலம் காக்கும் தேவதை அருளுடன் சேர்த்து, நால்வரின் குடும்பத்தை நன்கு வாழ வைத்து, நாட்டிலே நற்பெயரெடுத்து, பேரன் பேத்தியெல்லாம் குலம் தழைத்து, பேராண்மை எனும் அறம் தழைத்து, போட்டிமிக்க உலகில் பேட்டியளித்து, பெயர் பெற்றிட வரமளித்து, உம்மை வலம் வரும் எம்மை இமைபோல் காத்திடும் அம்மை, உம்மை வலம் வரும் எம்மை இமைபோல் காத்திடும் அம்மை, உம்மை மறவாத வரம் வேண்டும், உம் நினைவிலே உயிர் விட வேண்டும். உம்மை மறவாத வரம் வேண்டும், உம் நினைவிலே உயிர் விட வேண்டும். உன்போல் தாயை கண்டதில்லை, உன்னதமாய் உலகில் வாழ்ந்தோரில்லை. கருணை கடலே, கற்பகத் தருவே, காற்றிலே கலந்தவளே, கலங்காத மனம் கொண்டவளே, காத்திடுவாய் எம்மை காலனிடமிருந்து, காலம் வரும்போது கூட்டிச் செல்வாய் பயமின்றி. காத்திடுவாய் எம்மை காலனிடமிருந்து, காலம் வரும்போது கூட்டிச் செல்வாய் பயமின்றி. நன்றி.